எல்லாருக்கும் வணக்கம். நைட்டு ஒரு மணி ஆக போகுது. இந்த ஒரு மணிக்கு வந்து உட்காந்து இந்த நந்தினி புள்ள வந்து ஓ ஓவராக உட்காந்து கத்திட்டு இருந்துச்சு. திடீர்னு போய் பார்க்கும்போது சரி நம்ம காலைல ஒரு சீசன் இது போட்டு விட்டு ப்ரொமோ போட்டுட்டு உட்காந்துருந்தோம். அப்புறம் பார்த்தா என்னடா சண்டை கிண்டைன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் போட்டு தட்டிட்டு இருந்தாங்க. கதறி கதறி அந்த புள்ள தட்டி இருந்துச்சு. மயிறு கீரெல்லாம் பேசிட்டு இருந்துச்சு. என்னடா இப்படிலாம் பேசுது, பிக் பாஸ்குள்ளே வந்து யாரா அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நந்தினி எவிக்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்லி ஆன்லைனில் பார்த்தோன்னே தான் தோணுச்சு. அப்புறம் எடுத்து உள்ளே உட்காந்து பார்த்தா அந்த புள்ள கத்துன கத்து இப்போ தான் ஓடிட்டு இருக்குது லைவில். தான் லைவில் ஓடிட்டு இருக்குது இந்த பக்கம் ஒரு ஃபோனில்.
உங்க ஆமாலாம் கேட்டு இங்க இரு ஒரு நிமிஷம்.
ஏ நான் எல்லாம் சொல்ல மாட்டேன், நீ என்ன வேணாலும் பேசின்னு போ, அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. நான் வந்து உள்ளுக்குள்ளே வந்தது வந்து நான் வந்து சர்வேவாக தான் வந்துருக்கிறேன். நான் வந்து உண்மையாக இருக்கிறதுக்காக வந்திருக்கிறேன், அன்புக்காக வந்திருக்கேன், பாசத்துக்காக வந்திருக்கேன். அந்த புள்ள உட்காந்து கத்திட்டு கிடக்குது. எனக்கு தெரியும் நான் சிங்கப்பெண், நான் வந்து ரொம்ப நேர்மையாக இருந்தேன், நான் அன்புக்காக ஏங்கி தான் உள்ளே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நந்தினிக்குள்ளே சொல்லிச்சு. சரி எல்லாருமே ஒரு ஒரு ஆசையோட தான் உள்ளே வராங்கன்னு வைங்களேன். அந்த அன்பு வந்து எதிர்பார்க்குற இடம்னு ஒன்று இருக்குல்ல. பிக் பாஸ் வந்து இப்போ வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை. நாளைக்கு கண்டென்ட்டுக்கு விஜய் சேதுபதி வந்தாகணும், வேறு வழியே கிடையாது. அதுக்குள்ளே கண்டென்ட் வேணும். எல்லா வெள்ளிக்கிழமையும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பணும். இன்றைக்கி ஏதாவது ஒரு ட்ரிகர் பண்ணி இதை வந்து ஒரு டிஸ்கஷனை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே பண்ண மாதிரி ஒரு தோற்றம். அப்புறம் என்ன ஒரு விஷயம் யோசிச்சோம்னா, உள்ளுக்குள்ளே இருக்கிற பத்தொம்போது பேருமே பத்தொம்போது இருபது பேருமே எல்லாருமே ஜோக்கர் தான். இந்த ஜோக்கரில் எந்த ஜோக்கர் வெளியே போகுது, கிட்டத்தட்ட பைத்தியங்கன்னு வச்சுங்களேன். இந்த ஒரு மரக்கழுத மாதிரி இருப்பாங்களே அந்த மாதிரி தான் எல்லாம் இருக்காங்க. எவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதாவது ஒரு ட்ரிகர் பண்ணி ஒரு கண்டென்ட் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வந்து எல்லாரும் ஒரு முயற்சியில் இருக்காங்க. ஆனால் எவனாலையும் கண்டென்ட் உருவாக்க முடியல. ஏன்னா இவங்களுக்கு கண்டென்ட் உருவாக்குற அளவுக்கு திறமை இல்லை. இவங்க வந்து ஏதாவது ஒரு சீரீஸில் சீரியலில் போய் உட்காந்து ஏதாவது ஸ்கிரிப்டை கொடுத்தாங்கன்னா அதை நடிச்சு கொடுத்துட்டு வர்றது தான் இவங்களுக்கு தெரியும். இதை தாண்டி இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இந்த துஷார் பையன் உட்காந்து அழுதுட்டு இருந்தா அதை போய் இந்த புள்ள போய் கேட்க போக அதுக்கு ஒழுங்கான பதில் சொல்லலை, சாப்பாடு கேட்கறதுல கூட வந்து எனக்கு உண்மையான ஒரு பாசத்தை காட்டலை. எல்லாத்துலேயும் கண்டென்ட், எது கொடுத்தாலும் கண்டென்ட், எது பண்ணாலும் கண்டென்ட். இந்த பொண்ணு ஏதோ ஒரு விஷயத்தில் பயங்கரமாக ட்ரிகர் ஆயிருக்குது. அந்த ட்ரிகரான விஷயம் வந்து எல்லாருமே பொய்யா இருக்காங்க, ஃபேக்காக இருக்காங்க அப்படிங்கிறனால நான் ட்ரிகர் ஆகிட்டேன் அந்த புள்ள அப்படின்னு சொல்லுது. அது ஒரு விதமான ஒரு டிசப்பாயின்மெண்ட்டை கொடுக்கும். நம்ம வந்து ஒரு காலேஜில் ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறோம், ஒரு நாலஞ்சு பேர் நம்ம கூட தங்கியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லாமல் அந்த ரூமில் தங்கியிருக்கோம். நம்ம ஒரு ஆறு பேர் இருக்கிற ரூமில் வந்து நம்ம மட்டும் உண்மையாக இருக்கோம், மீதி எல்லாருமே நம்மக்கிட்ட ஃபேக்காக நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு டைமில் தெரிய ஆரம்பிச்சுன்னா என்ன ஆகும், ஒரு கோவம் வரும். அந்த கோவம் தான் நந்தினிக்கு வந்துருக்குது. ஆனால் அந்த புள்ள இவ்வளோ பேசுகிற அளவுக்கு இந்த பிக் பாஸில் வந்து இந்த அளவுக்கு எமோட் ஆகிற அளவுக்கு தேவையாங்கிறது நமக்கு தெரியல. எல்லாரும் போய் சமாதானப்படுத்துறாங்க. பார்வதி போய் சமாதானப்படுத்தினா அந்த புள்ள வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்குது அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. பார்வதியே ஒரு டாக்ஸிக் உருண்டை, அந்த உருண்டை சொல்கிறத கேட்டு இவங்க நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. ப்ளஸ் யார் பேசினாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னா அப்போ எல்லாரும் பேசின விஷயமும் இந்த பிள்ளைக்கு வந்து பிடிக்காத ஒரு மனநிலைக்குள்ள வந்துருக்குது. அதனால தான் உட்காந்து ட்ரிகர் ஆயிருக்கு. துஷார் இதை உட்காந்துட்டு இந்த பக்கம் இந்த புள்ள உட்காந்துட்டு மயிருக்குன்னு பேச, அந்த பக்கம் துஷார் வந்து என்னால் முடியல, நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ண முடியும் அப்படின்னு அந்த பையன் வந்து அந்த பையனுக்கும் சைஸுக்கும் அவனுடைய வாய்ஸுக்கும் சம்மந்தமே இருக்காது. பயங்கர வித்தியாசமான ஒரு வாய்ஸ் இருக்கும். என்னால் ஏன் ஒரு ஸ்பேஸ் கொடுக்க மாட்டீங்களா, எனக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுக்க மாட்டீங்களா அப்படி இப்படின்னு அந்த பையன் வந்து கத்திட்டு கிடக்கான். யாரா பிக் பாஸில் வந்து நீ சும்மா உட்காந்துருந்தா கூட ஒன்று வந்து உரண்டிக்கிட்டு இருந்தா தாண்டா அது கண்டென்ட்டாக மாறும்.
உள்ளுக்குள்ளே வந்திருக்க எல்லாமே கண்டென்ட் கொடுக்க தான் வந்திருக்காங்க. என்ன இங்கே உட்காந்துட்டு தியாகம் பண்ண வந்திருக்கியா, இல்லை சேவை பண்ண வந்திருக்கிறியா, இல்லை பாசம் காட்ட வந்திருக்கிறியா? ஃப்ளோவில் வந்து பாசம் வர வேண்டியதான். போன சீசனில் வந்துச்சு பாருங்க, இது நம்ம தீபக்குக்கும் முத்துக்குமாருக்கும் ஒன்று கிரியேட் ஆச்சுல்ல, அது ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆச்சு கிரியேட் ஆச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பார்க்கும்போது பிக் பாஸ்குள்ளே இருக்கும்போது ரொம்ப நார்மலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டு கூட அந்த பாசம் தொடர்ந்துச்சு. அந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அப்புறம் கோவா கேங்குன்னு ஒரு கேங் இருந்துச்சு, அது ஒன்று நடந்தது. அதுக்கு முன்னாடி வந்து கவின் சீசனில் வந்து ஒரு அற்புதமான விஷயம் நடந்துச்சு. இந்த மாதிரி அதுவாக நடக்கும். நீ நடக்க விட்டா தானே நடக்கும். நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்தா தான் நடக்கும். இந்த பிள்ளைக்கு எல்லாமே நல்லதாக இருக்கணுமா, எல்லாமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணுமா? அப்படி இருக்கணும்னா நீ எங்கே போய் இருக்கணும்? நீ காமராஜர் காலத்தில் இருக்கிறியா, இல்லை கக்கன் காலத்தில் இருக்கிறியா? நீ இருக்கிறது இந்த கலிகாலத்தில் இருக்கிற. இங்கே எவன் உண்மையாக இருப்பான்? எவனுமே உண்மையாக இருக்க மாட்டான். எல்லாரும் அவனோட சர்வைவலுக்கு தான் பார்ப்பான். சர்வைவல் ஆஃப் the fittest அப்படிங்கிறதுக்கு உண்டான உண்மையான உதாரணமே பிக் பாஸ் ப்ரோக்ராம் தான். எவனும் மிதிச்சாலும் நம்ம முன்னேறி போகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருந்தால் தான் பிக் பாஸில் பிழைக்க முடியும். நந்தினி வெளியே போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, வெளியே போனால் போயிட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் ஒன்றும் பெருசாக டிஆர்பிக்கு லாஸ் கிடையாது. இன்றைக்கி ஒரு நாள் டிஆர்பி வந்து கிளம்ப போகிற முடிவாயிடுச்சு. அதனால எவ்வளோ தூரம் வன்மத்தை கொட்ட முடியுமோ, யார் மேலே என்னத்தை கோபத்தை இருக்குமோ எல்லாத்தையும் காட்ட முடியுமோ எல்லாத்தையும் கொட்டு கொட்டுன்னு கொட்டிருச்சு. அப்படி தான் வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமேட்டு ஒன்றும் பெருசாக வந்து அதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னால கொட்டிருச்சு. இப்போ என்ன பண்ணுவாங்க, இவனுங்களுக்கு வேறு என்ன கண்டென்ட்டும் கிடைக்கல அப்படின்னு சொன்னோடனே நந்தினி உட்காந்து கத்திட்டு இருக்குதுன்னு சொல்லி இவனுங்களுக்கு கூட உட்காந்து கத்திட்டு இருக்காங்க. உட்காந்து அவங்களுக்கு சமாதானம் பண்ணுற மாதிரி பார்வதி, திவாகர், அப்புறம் அவங்கள உட்காந்து சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா துஷார் வந்து அழுதுட்டு இருக்கான்னு சொல்லி வந்து துஷாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கெமி இவங்கெல்லாம் உட்காந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவனுக்கு எவனுக்குமே ஓன் கண்டென்ட் கிடையாது. எவனாவது ஒருத்தன் கண்டென்ட்டாக மாறிட்டானா அந்த கண்டென்ட் பிடிச்சி தொங்க வேண்டியது. இப்போ நந்தினியை பிடிச்சி நீங்கள் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து என்னென்ன உருட்ட முடியுமோ அடுத்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு உட்காந்து உருட்டிட்டு கிடப்பாங்க. சும்மா இப்போ கூட லைவ்ல தூக்கி போட்டோம்னா தெரியும். அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க, மைக்கை மாற்றிக்கலாம். என்ன தான் பேசியிருக்காங்கன்னு பார்ப்போம். லைவ்ல நீங்களும் கொஞ்சம் கேட்ட மாதிரி இருக்கணும்ல, நம்மளும் பார்த்த மாதிரி. ஆ ஏதோ உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. டை
உள்ள உள்ள போய் உட்காந்துக்கிட்டு வேலையே பார்க்காம எல்லாரும் கூடயும் சபரியவே அப்படி டைட்டில் வினருக்காக பண்றேன்றாரு.
திவாகர் சார் பேசிட்டு இருக்காரு, ஏதோ நியாயம் பேசிட்டு இருக்காரு.
கேமரா முன்னாடி நடி எல்லா பேரும் கூடயும் கமருதீன் கமருதீன் தான் அதிகமா நாமினேஷனே பண்ண அப்படி. அதாவது டீசென்ட் கேரக்டர் இருக்கு, பேசிக் கேரக்டர் இருக்கு. சபரியே துப்புறா அப்படி, என்னை நிறைய டைம் துட்டிருப்பா அப்படி, கையை பிடிச்சி தள்ளுறா அப்படி. இப்படியே நீங்க விட்டீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸ் கலவரம் தான் ஆகும்.
இன்னொன்று கூட சொன்னாங்க, அதான் ஏதோ இவர் உட்காந்து சொல்லியிருக்காங்க என்னன்னா, இப்போ எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன விஜய் டிவியை சார்ந்தவங்க இருக்காங்கல்ல, விஜய் டிவி சீரியல் நடிச்சவங்க, விஜய் டிவியோட பேக்கப் உள்ள உள்ளுக்குள்ள வந்தவங்க இருக்காங்க, அவங்க மேலே இருக்கிற கோதை தான் காட்டுறாங்க.
பிக் பாஸ் கம்முனு.
அவங்க யாருக்குமே வந்து ஸ்பேஸ் கொடுக்கறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸில் வந்து அவங்க எல்லாருமே இயங்குற மாதிரி தோற்றம் வருது. உள்ளுக்குள்ளே பாசம் கொடுக்குறாங்க கொடுக்கலைங்கிற ஒரு பக்கத்து கான்செப்டாக இருந்தால் கூட அது சேனலோட டாமினேஷனில் இருக்கவங்க தான் வந்து ஓவராக ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. மற்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்பேஸ் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இங்கே நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை தான் வெளிப்படையாக சொல்ல முடியாமல் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மைக்குகள் கழட்டிட்டு பேசும்போது கூட பாதி வாய்ஸ்லாம் கட் பண்ணிட்டாங்க. அது இது எடிட்டிங்கில் போயிடுச்சு போல இருக்குது. எதை பற்றி பேசுகிறாங்க, அது வந்து டிவி பற்றி பேசுகிறாங்களா என்ன பற்றி பேசுகிறாங்க தெரியல. பாதி பாதி மியூட்டாக மியூட்டாக வந்ததுனால நமக்கு தெளிவாக சில விஷயங்கள் கேட்கல. இவங்க எதை மக்கள் கேட்கணும் முடிவு பண்ணி அது வந்து ஒரு பொதுவான கான்ட்ரவர்சியான கண்டென்ட்டாக எது வருதோ அதை மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஸோ வெளியே வந்ததுக்கப்புறமேட்டு நந்தினி என்ன பேட்டி கொடுக்குறாங்களோ, பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பேட்டி கொடுப்பாங்க, அதை பொறுத்து தான் தெரியும். ஆனால் இந்த பிக் பாஸ் முடியறதுக்கு முன்னாடியே என்ன சொல்கிறது, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பெரிய அளவுக்கு கடை சாத்துற மாதிரி தான் தோணுது. லாஜிக்கலி பார்த்தா கலை இந்த வாரம் வெளியே போக வேண்டியது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நந்தினி வந்து கலையை காப்பாற்றி விட்ட மாதிரி ஆகிப்போச்சு. இதுதான் நமக்கு பார்த்த வரைக்கும் தோணுது. இப்போ எல்லாரும் அவங்க அவங்களுடைய வன்மத்தை கொட்டிக்கிட்டு அவங்களுடைய இருப்பை காப்பாற்றிக்கிறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ, இந்த வெள்ளிக்கிழமை என்ன செய்ய முடியுமோ, வெள்ளிக்கிழமை சம்பவம் அப்படிங்கிற மாதிரி எப்படி விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்காக வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து ஊர்வலம் போகிற மாதிரி விஜய் டிவியில் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு சண்டை நடக்கும். அந்த சண்டை தான் இன்றைக்கி நடந்துருக்குது. ஸோ நாளைக்கு என்ன விஜய் சேதுபதி பண்ணுறாரு, நந்தினி வெளியே போகும்போது என்ன சொல்லிட்டு போக போகிறாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் வச்சிருக்க கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்த்துட்டு மறுபடியும் வந்து பேசுவோமே. நன்றி, வணக்கம்.